என் செல்ல குழந்தையே, நீ இந்த வராகி என்னிடத்தில் கேட்ட மங்கள செய்தியோடு அம்மா உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இன்று உன் வராகி என்னுடைய வாக்கினை நீ தாமதிக்காமல் கேட்பாயானால் நிச்சயமாக இன்றே உன் வாழ்க்கையில் நீ கேட்ட அந்த நல்ல விஷயத்தை நான் நடத்தி கொடுத்து விடுவேன். இன்னமும் இரண்டு மணி நேரத்திற்குள் உன் வாழ்க்கையை பற்றிய ஒரு நல்ல செய்தி ஒன்று நிச்சயமாக நீ கிடைக்கப் பெறுவாய். இந்த தாயானவள் என்னிடத்தில் நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலுமே என்றாவது நீ நினைத்ததை உனக்கு நடத்தி கொடுக்கும் என்று நீ நம்புகிறாயல்லவா? அந்த நம்பிக்கைக்கான பலனை இன்று இந்த விடியல் உனக்கு கொடுக்கப் போகின்றது. நாம் எதிர்பார்த்த நேரத்தில் தெய்வம் நமக்கு எதிர்பார்த்த செய்தியை கொண்டு வருகிறது என்றால் நிச்சயமாக அதை நினைத்து நீ மனமகிழ்ச்சி அடைய வேண்டும். என்றுமே நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதனை மட்டும் நீ ஒரு காலமும் மறந்து விடாதே. என் பிள்ளையே, எப்பொழுதுமே நடக்காது என்று தெரிந்துவிட்ட பிறகும் கூட சிலர் இந்த உலகத்தில் சில விஷயங்களின் மீது ஆசைப்படுவது நிச்சயமாக தவறான ஒரு காரியம். அது என்ன தெரியுமா? மீண்டும் முதலிலிருந்தேயே இந்த வாழ்க்கையை தொடங்க முடியுமா? இப்படி தொடர்வதற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமா என்பது. அம்மா சொல்வது உனக்கு புரிகின்றதா? இப்பொழுது கஷ்டத்தில் இருக்கிறோம் என்பதற்காக உடனே இத்தனை காலமும் வாழ்ந்த வாழ்க்கையை வீணானது போல எண்ணி விடுகிறார்கள். என் பிள்ளையே, அப்படியெல்லாம் நினைக்காமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த வாழ்க்கையை முழுமையாக வாழ்ந்து முடிக்க நீ நினைக்க வேண்டும். வாழ்க்கையில் உயரும் வரை, தான் நினைத்த உயரத்தை அடையும் வரை காதுகளை மூடிக்கொள்ளத்தான் வேண்டும். அப்படி நீ உயர்ந்து வாழ்க்கையில் நல்ல நிலையை அடைந்து விட்டாயானால் அதன் பிறகு அமைதியாக உன்னுடைய அத்தனை செயல்களையும் நல்லபடியாக செய்ய வேண்டும். தூங்கும் பொழுது நிம்மதியாகவும் எழுந்திருக்கும் பொழுது சந்தோஷமாகவும் இருக்கின்ற மனிதன் எவனோ அவனே இந்த உலகத்தின் மிக பெரிய பணக்காரன் என்பதனை நினைவில் வைத்துக்கொள். அப்படியானால் என் பிள்ளை, நீ எப்படி விழித்தாய் என்பதனை சற்று உன் மனதில் இருக்கின்ற தெளிவான எண்ணங்களோடு உன் அம்மா எனக்கு சொல்லிவிடு.
பணத்தை மட்டும் சேமித்து வைத்தால் போதுமா? சில நல்ல உள்ளம் கொண்ட மனிதர்களையும் சேமித்து வைக்க வேண்டுமல்லவா? என் பிள்ளையே, ஒரு வீடு மகிழ்ச்சியாக இருக்கிறது என்பதனை முதலில் காட்டக்கூடிய விஷயம் என்னவென்றால் அந்த வீட்டில் இருக்கக்கூடியவர்களின் சிரிப்புதான். அந்த வீட்டில் இருக்கக்கூடியவர்களின் முகத்தில் புன்னகை இருக்கிறது என்றால் நிச்சயமாக அங்கு நல்லது நடக்கிறது என்று அர்த்தம். கஷ்டங்கள்தான் வாழ்க்கையில் அடுத்தடுத்த யோசனைகளை கொடுக்கும். கஷ்டம் இல்லை என்றால் முன்னேற வேண்டும் என்ற எண்ணமே உனக்குள் வராமல் போய்விடும். வேடமிட்ட பிறகு எவன் ஒருவன் நடிக்க தயங்குகிறானோ அவனினுடைய பெயர்தான் வாழ தெரியாதவன். என் குழந்தையே, என்ன நடந்து விட்டாலும் சரி, அதை எதிர்கொண்டு வாழ துணிந்து விட வேண்டும். இல்லை என்றால் இந்த வாழ்க்கை உனக்கு பயம் காட்டிவிடும் என்பதனை மறந்து விடாதே. எல்லோருமே விளக்கை வணங்கி கொண்டிருக்கும் பொழுது ஒருவன் மட்டும் தூக்கி வீசப்பட்ட தீக்குச்சியை வணங்கி நின்று கொண்டிருந்தான். ஏன் தீக்குச்சியை வணங்குகிறாய் என்று கேட்டதற்கு அவன் சொன்ன பதில் என்ன தெரியுமா? ஏற்றப்பட்டதை விட ஏற்றி வைத்தது உயர்ந்தது என்று சொன்னான். தனக்கு உதவி செய்தவர்களை ஒரு நாளும் மறந்து விடாதே. யார் உனக்கு மிக பெரிய உதவிகளை செய்கின்றார்களோ, ஏன் மிக சிறிய உதவியாகவே இருந்தாலும் கூட ஒரு நாளும் அவர்களை நீ மறக்கக்கூடாது. என் பிள்ளையே, அடுத்தவனினுடைய வசதிக்கு மரியாதை கொடுக்காதே. அடுத்தவனினுடைய வயதிற்கு மரியாதை கொடுத்து பழகு. வசதி என்பது எல்லோருக்கும் வருவது கிடையாது. ஆனால் முதுமை என்ற ஒன்று எல்லோருக்கும் வரும் என்பதனை மறந்து விடாதே. வாழ்க்கையில் அழகு என்பது அடுத்தவர்களை கவர்வதில் கிடையாது. அடுத்தவர்களை காயப்படுத்தாமல் பழகுவதில்தான் இருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இரண்டு வார்த்தையில் சொல்ல வேண்டிய ஒரு விஷயத்தை ஒரே வார்த்தையில் உன்னால் சொல்ல முடிகிறது என்றால் அதுதான் விலை மதிக்க முடியாத ஒரு திறமை. இப்பேற்பட்ட திறமை உனக்குள் இருக்கிறது என்று நினைத்து நீ மனமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும்.
என் பிள்ளையே, எப்பொழுதும் அனாவசியத்திற்கும் அத்தியாவசியத்திற்கும் அர்த்தம் என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டும் தெரிந்து கொண்டாய் என்றால் இங்கு நிறைய பேர் வாழ்க்கையில் கடன் இல்லாமல் பண பிரச்சனைகள் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். தேடுகின்ற நேரத்தில் தேவையானது கிடைக்கவில்லை என்று நீ மனதை தளர விட்டு விடாதே. தேவையான விஷயங்களை தேடுவதுதான் இந்த வாழ்க்கையின் பயணம் என்பது எப்பொழுதும் உனக்கு நினைவில் இருக்கட்டும். என் பிள்ளையே, எப்பொழுதுமே தன்னுடைய வாழ்க்கையில் சுபமங்கள நிகழ்வுகளை அரங்கேற்ற நீ காத்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் மங்கள நிகழ்வொன்று நடக்கப் போகிறது என்பதனை எடுத்துச் சொல்லத்தான் உன் வராகி உன் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றேன். எப்பொழுதுமே தேவையில்லாத விஷயங்களினால் உன் வாழ்க்கையில் ஏற்பட்ட கஷ்டங்கள் ஏராளம். ஆனால் இதையெல்லாம் தாண்டி இந்த வாழ்க்கையில் உன்னுடைய வெற்றியை உறுதி செய்ய நீ எப்பொழுதும் முன்னேறி வந்து கொண்டே இருக்க வேண்டும். நீ நினைத்து விட்டால் சாதிக்க முடியாது, நடத்த முடியாது என்று எந்த ஒரு விஷயங்களும் இங்கு இல்லை. அதனால் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு வெற்றியையும் நீ மனதார ஏற்றுக்கொண்டால் இந்த உலகத்தில் எல்லாமுமே உனக்கான வெற்றியை உன்னிடத்தில் ஒப்படைக்கும் என்பதனை தெரிந்து கொள்வாய். இல்லத்தில் மனது மகிழும்படி நல்ல செய்திகள் எல்லாம் நடக்கும். நீ கேட்டதை விடவும் இந்த வாழ்க்கை உனக்கு மிகச் சரியான ஒரு சந்தோஷத்தை உன்னிடத்தில் கொடுக்கும் என்பதனை நீ நினைவில் வைத்து கொண்டாலே போதும். என்றென்றும் உன்னோடு இருக்கின்ற இந்த வராகி உன்னுடைய வாழ்க்கையின் சந்தோஷத்தை ஒட்டு மொத்தமாக உன் கண் முன்னால் காட்டத்தான் போகின்றேன். நான் உன்னை விட்டு வேறெங்கும் சென்றுவிட மாட்டேன். உனக்கான சந்தோஷத்தை உன்னிடத்தில் ஒப்படைக்காமல் நான் உன்னை விட்டு ஒரு அடி தொலைவு கூட நகர்ந்து செல்ல மாட்டேன் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள். என் பிள்ளையே, எதுவும் நடக்கவில்லை என்றவுடன் சட்டென்று மனதை தளர விடாமல் நடக்கின்ற விஷயங்களை மனமகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற சந்தோஷத்தை நீ மனத்தெளிவோடு ஏற்றுக்கொண்டாயானால் என்றுமே இந்த வாழ்க்கை உன்னுடைய வெற்றியை சர்வ நிச்சயமாக உனக்கே உரித்தானதாக கொண்டு வந்து கொடுக்கும்.
மனதார நீ வேண்டி நிற்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையின் உச்சம் என்பதனை மறக்காதே. ஏனென்றால் இந்த வராகி என்னிடத்தில் ஒரு விஷயத்தை கேட்டுவிட்டாயானால் அதன் பிறகு உன்னுடைய கடின உழைப்பு அங்கே தெரிய வேண்டும். எதன் மீது ஆசை கொண்டு எந்த விஷயத்திற்காக உன் வாழ்க்கையை தொடர்கின்றாயோ அதில் உன்னுடைய வெற்றியை நீ நிச்சயமாக நிலைநாட்ட வேண்டும். நம்பிக்கை கொண்டு நீ என்னிடம் கேட்டதற்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் அந்த சந்தோஷம் உன்னை தொடரும் என்பதனை மட்டும் நீ புரிந்து கொண்டால் போதும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.